அனைவருக்கும் வணக்கம். கூட்டுத்தொகையில் 1 என்று வரக்கூடிய 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான பலன் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அனைத்து ராசிக்காரர்களும் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்கும் ஒன்றாம் என் அன்பர்களே, இந்த வாரம் எதிர்ப்புகள் விலகுங்க. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலன் தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பணவரத்து அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் என் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காணக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஒன்றாம் என் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படுங்க. விருந்தினர்கள் வருகை ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குடும்ப செலவுகள் குறையுங்க. பெண்களுக்கு வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படுங்க. விருந்தினரோட வருகை இருக்குங்க இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம ஒன்றாம் என் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல குடும்ப செலவுகள் குறைய இருக்கு. பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஒன்றாம் எண் நண்பர்களுக்கு ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படுங்க. பெற்றோர் ஆதரவாக இருப்பாங்க. ஒன்றாம் எண் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வழிபட்டு வர எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகுங்க. காரிய தடைகள் நீங்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. எடுத்த காரியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா ஒன்றாம் எண் நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டும் இல்லாமல் அனைத்திலும் சாதகமான போக்கு தென்படுவதால உங்களுக்கு வெற்றி நிறையக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது.